கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னோடய வாழ்க்கையில் கவலைகளும் கஷ்டங்களும் அதிகமாக இருக்குது, என்னோடய கவலைகள்லேருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. இது அவங்களுக்கான பதிவு தான். நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதை நம்ம அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்த அடி நம்மளால் எடுத்து வைக்கவே முடியாது. சிலருக்கு பண கஷ்டம் இருக்கும், சிலருக்கு உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டம் இருக்கும், இன்னும் சிலருக்கு சில பேர் செஞ்ச துரோகங்கள்னால கஷ்டம் இருக்கும். இதில் ஏதோ ஒரு விதத்தில் தான் உங்களோட கஷ்டம் அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதுக்காக நடந்து முடிஞ்ச விஷயங்களே நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டும் சேர்ந்து பாதிக்கப்படும். அப்புறம் நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுமே தவிர குறையாது. அதனால் ஏதோ உயிர் இருக்கிற வரைய வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற எண்ணத்தோட வாழ்ந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு பாரமாக தான் தெரியும். எது நடந்தாலும் அதுலேருந்து நம்ம மீண்டு வெளியே வர முடியும், நம்ம வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு துணிச்சலோட வாழ ஆரம்பித்து பாருங்கள். உங்களுக்கே உங்ககிட்ட ஒரு புது மாற்றம் தெரியும். நமக்கு பசிச்சிச்சு அப்படின்னா நம்ம தான் சாப்பிடணும். அடுத்தவங்க சாப்பிட்றதுல நம்ம வயிறு நிறையாது. நமக்கு முடியலை அப்படின்னும் போது நம்ம தான் மருந்து எடுத்துக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்க மருந்து எடுத்துக்கிட்டால் நமக்கு சரியாகாது. அது மாதிரி தான் இந்த விஷயமும். நமக்கு மாற்றங்கள் வேணும் அப்படின்னா நமக்காக எத்தனை பேர் வந்து பேசினாலும் நம்ம மனசளவில் தெளிவடைஞ்சு நம்மளாக முயற்சி செஞ்சு மாற்றத்துக்கு முத தயாராகணும். அதனால் தனிமையிலேருந்து முத வெளியே வாங்க, நல்லா சாப்பிடுங்க, யோகா, எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபடுங்க. உங்களை எப்பயுமே பிஸியாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே போயிட்டு வாங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. இந்த மாதிரி எதெல்லாம் உங்களோட கவலையை வந்து மறக்க வைக்குதுன்னு பாருங்கள். அதில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கோங்க. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியன் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.